மகனே, மகளே, நீ பணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். உன் கண்கள் ஒவ்வொரு நாளும் தேவையின் பக்கம் நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கின்றன. நீ ஏற்கனவே பல வீழ்ச்சிகளை பார்த்திருக்கிறாய். நீ எதிர்பார்த்த உதவிகள் வரவில்லை. நீ வாங்கிய கடன்கள் தொடர்ந்து சேருகின்றன. உன் உள்ளத்தில் நான் எப்படி மீளப் போகிறேன் என்ற ஏக்கம்தான் நிறைந்திருக்கிறது. ஆனால் இன்று நான் உன்னிடம் உறுதியுடன் சொல்கிறேன், உனக்கு தேவையான பணம் வரும். உன் தேவைகள் நிறைவேறும். உன் வாழ்க்கையில் நான் வாசலை திறக்கிறேன். நீ பலமாக உழைத்திருக்கிறாய். நீ ஒவ்வொரு ரூபாயையும் மதிக்கிறவனாக இருக்கிறாய். நீ யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையாக வாழ ஆசைப்படுகிறாய். ஆனால் ஏன் இதுவரை பணம் வரவில்லை என்று நீ எண்ணுகிறாய். அதற்கான பதில் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நான் உனக்காக நிலைமை மாற்றத்தை கொண்டு வருகிறேன். பணம் தாமதிக்கலாம், ஆனால் நிச்சயமாக வரும். என் நேரத்தில் வரும். நீ பார்த்திருக்கிற தேவையைக் காட்டிலும் நான் தரப்போகும் ஆசீர்வாதம் பெரியது. நீ பார்த்திருக்கிற தடைப்பட்ட வாயில்கள் நான் திறக்கும்போது அவை இனி யாராலும் மூட முடியாது. நீ கைப்பற்ற வேண்டிய பல வாய்ப்புகள் பணம் இல்லாத காரணத்தால் நீ தவறவிட்டிருக்கிறாய். ஆனால் இன்று என் வார்த்தை உனக்காக பறைசாற்றுகிறது. நான் உனக்காக புதிய வாயில்களைத் திறக்கிறேன். பணத்தை தருகிறேன். நிறைவான வாழ்வை உனக்காக ஏற்படுத்துகிறேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய கவலையை உனது இரவில் என் முன் வைத்திருக்கிறாய். உன்னால் பிள்ளைக்கு கல்விக் கட்டணம் கொடுக்க முடியவில்லை எனும் வலியை நான் உணர்கிறேன். அந்த ஏமாற்றத்தை நான் கரிசனைக்குள்ளாக்குகிறேன். அந்த தேவைக்கு பதிலளிக்கிறேன். நீ இனி யாரிடம் கெஞ்ச வேண்டிய நிலைக்கு வரமாட்டாய். நீ யாரிடமும் பணம் கடன் கேட்க வேண்டிய நிலைக்கு வரமாட்டாய். ஏனெனில் நான் உன்னை திருப்பிச் செய்வேன். நான் உன் நிலையை மாற்றுவேன். நீ தேவைக்குரியவனாக இல்லை, ஆசையுடையவனாக மாறுவாய். நீண்ட நாட்களாக கிடைக்காத பணமீட்பு இப்போது உன்னிடம் திரும்பி வரும். நீ எதிர்பார்க்காத இடங்களில் இருந்து ஆசீர்வாதங்கள் வரும். நீ பாதிக்கப்படாத தனியார் வேலைவாய்ப்பு நீடிக்கக்கூடிய வருமான வாய்ப்பாக மாறும். நான் வானங்களைத் திறக்கிறேன். நீ உன் கைகளை விரிக்கிறாய். நீ வேண்டியதை மட்டுமல்ல, நீ தேவையில்லாத அளவுக்கும் ஆசீர்வாதிக்கப்படுவாய். நீ சோர்ந்து போனது சரிதான். அதனால் நான் உன்னை மதிக்கிறேன். நீ இத்தனை நாட்களும் காத்திருப்பது சுலபமல்ல. ஆனால் உன் நேர்மையும் நம்பிக்கையும் உன் நான் ஏமாற்றமடைய மாட்டேன் என்ற மனப்பான்மையும் நான் உனக்காக திட்டமிட்ட பெரும் ஆசீர்வாதத்தை ஈர்த்திருக்கிறது. மகனே, மகளே, இன்று பணம் வரும் என்பது வாக்குத்தத்தமாகும். நான் சொல்வது பொய்யாக முடியாது. நான் உண்மை தேவன். நான் உன் ஜெபங்களுக்கு பதிலளிக்கிறேன். நான் சத்தியமும் வாழ்வும். நீ என்னை நாடுகிறாய். நீ என்னிடத்தில் முழுமையாக நம்புகிறாய். அதனால்தான் உனக்காக வானத்தை திறக்கிறேன். பணம் என்பது தேவையாக இருக்கலாம். ஆனால் அதைவிட நான் உன் வாழ்க்கையை பாதுகாப்பதே முக்கியமானது. அதனால்தான் நான் பணத்தை நேரம் சரியாகும் போது உன்னிடம் அனுப்புகிறேன். அந்த நேரம் இப்போது. இந்த வாசலை கேட்கிற இந்த நிமிடம். இது ஒரு திருப்புமுனை. உன் கண்களில் நன்கு அறியும் நம்பிக்கை வரும். உன் கண்களில் கவலையின் மேல் இருந்த கடைசி சாயலும் நீங்கும். ஏனெனில் நான் சொன்னேன், பணம் வரும், உனக்காக வரும், வந்துவிட்டு நின்றுவிடாது, வழிநடத்தும் வரை வரும். இப்போது சற்று அமைதியாக என் வார்த்தையை உனக்குள் உறிஞ்சி, கர்த்தராகிய நான் உனக்காக வானத்தின் கதவுகளைத் திறந்து ஆசீர்வாதங்களை பொழியச் செய்வேன். மலாக்கி மூன்று வசனம் பத்து. நான் சொல்கிறேன், உனக்கு தேவைப்படும் பணம் வரும். இனிமேல் உனக்கு தடை இல்லை. இனிமேல் திறந்த வாயில்கள் உனக்காகத்தான். உன் ஆசைகள் நிறைவேறும். உன் தேவைகள் பூரணமாகும். நீ ஆனந்தம் காண்பாய். நான் சொல்கிறேன், பணம் வரும். மகனே, மகளே, உன் நெஞ்சின் ஆழத்திலிருந்து வரும் உன் ஜெபங்களை நான் கேட்டிருக்கிறேன். பணமின்றி வாழ்கிறது எவ்வளவு வலி தரும் என்பதை நான் நன்கறிந்துள்ளேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணியிருக்கிறேன். உன் இரவில் கலங்கிய மனதையும் உன் நாளின் கடைசி ரூபாயை எண்ணிக்கொண்ட வேதனையையும் நான் காண்கிறேன். நீ தானாக விரும்பி கடனில் சிக்கவில்லை. நீ அறியாமலோ வாழ்க்கையின் நிலைமையால் தள்ளப்பட்டவனாகவே இந்த பசியும் பணத்தேவையும் வந்திருக்கிறது. ஆனால் மகனே, நீ சோர்ந்துவிட வேண்டாம். நான் சொல்கிறேன், உன் பணம் வருவதாக நான் வாக்குறுதி செய்கிறேன். நான் ஒப்புக்கொண்ட அளவினால் மட்டுமல்ல, நான் உன் வாழ்க்கையின் புதிய பாதையை திறக்கிறேனே, அதனால் நீ இன்னும் கொஞ்ச நாள்தான் காத்திருக்க வேண்டும். பிறகு நீ அறிந்திராத திருப்புமுனைகள் உன் வாழ்க்கையில் நிகழும். உன் தேவையின் கணம் ஒன்று அது இந்த தேடல், இந்த வேதனை. நீண்ட நாட்களாக நீ பார்த்த உறவுகளும் உன்னை உதவாமல் விலகிவிட்டார்கள். ஆனால் நான் அல்ல. நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ என்னை நாடிய நாளிலிருந்தே உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலையும் பார்த்துக் கொண்டு இருக்கிறேன். நீ பொருளாதார பிரச்சனைகளால் உனது கனவுகளை தள்ளி வைத்திருக்கிறாய். அந்த புது வீடு வாங்கும் ஆசை, அந்த பிள்ளையின் கல்விக்கான செலவு, அந்த வாடகைக்கான தினசரி அச்சம், இவை எல்லாம் நிச்சயமாக முடிவடையும். பணம் இன்று தடைபடுகிறது என உனக்குத் தோன்றலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நான் தாமதிக்கிறேன், தடுக்கவில்லை. நீ காத்திருப்பது என் நேரத்திற்கு. நான் திறக்கப் போகும் வாயில்கள் மிகுதியான வருமானத்தையும் நிலைமையுள்ள சமாதானத்தையும் உனக்குத் தரப்போகின்றன. நீ நாள்தோறும் பதற்றத்துடன் வாழாமல் நாளை பற்றி நம்பிக்கையுடன் பார்க்கப் போகிறாய். ஏனெனில் நான் உன் தேவையின் தேவனாக இருக்கிறேன். நீயும் என் மகனாக இருக்கிறாய். என் வார்த்தையை கேள். கர்த்தர் உனக்கு தேவையான அனைத்தையும் தந்தருள்வார். நீ கேட்டதற்கு மேல் தந்து ஆசீர்வதிப்பார். தானியேல் ஆறு வசனம் இருபத்தேழு. மகனே, நீ யாரிடமும் பணம் கேட்டதில்லை. ஆனால் வாழ்க்கை உன்னை எதிர்த்திருக்கிறது. அந்த தாயின் மௌனக் கண்ணீர் போல உன் உள்ளமும் கத்துகிறதே. இந்த முறை நான் பதிலளிக்கிறேன். நான் உனக்காக பணவாசல்களை திறக்கிறேன். நீ பணத்திற்காக காத்திருக்கவில்லை. நீ என் பதிலுக்காக காத்திருக்கிறாய். அதனால்தான் உனக்கு பணம் மட்டுமல்ல, அதை வைத்து திரும்பவும் வாழ்வை கட்டி எழுப்பும் ஆற்றலும் தருகிறேன். உன் வாழ்க்கையில் புதிய தொழில் வாய்ப்பு, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பள உயர்வு, முன் சொல்லப்படாத உதவிகள், அவை எல்லாம் உன்னை காண வந்து கொண்டிருக்கின்றன. நீ பார்த்த எல்லா பாதிப்புகளுக்கும் நான் சாட்சியாய் இருக்கிறேன். நீ இனிமேல் பின்வாங்கப் போவதில்லை. நீ முன்னேறும் நாள்கள் இப்போது ஆரம்பமாகின்றன. பணம் என்பது தேவையின் விடயம் மட்டுமல்ல, அது உன் நம்பிக்கையின் பதிலாக வருகிற ஆசீர்வாதமாக இருக்கப் போகிறது. நான் தரப்போகும் வரப்பிரசாதத்தில் சாதாரண செலவுகள் மட்டுமல்ல, நீ உதவ நினைக்கும் மற்றவர்களுக்குமான வசதியும் உண்டாகும். நீ ஜெபிக்கும்போது சொன்னாய் அல்லவா, கர்த்தாவே, எனக்கு மட்டும் அல்ல, மற்றவர்களுக்கும் நானும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அந்த வரிகளை நான் மறக்கவில்லை. அந்த உணர்வையும் நான் எண்ணியிருக்கிறேன். அதனால் நான் உன்னை கட்டி எழுப்புகிறேன். உனக்கு தேவையான பங்களிப்புகள் வரச் செய்கிறேன். இப்போது இந்த வார்த்தையை உன் உள்ளத்தில் பதித்து வைத்துக்கொள். நீ கர்த்தரிடத்தில் காத்திருந்தாய். அதனால் இரக்கமும் செல்வமும் உனக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நீ இனிமேல் உதவிக்காக நாட வேண்டியவனல்ல. நீ ஆசீர்வதிக்கப்படுகிறவன். நீ வணக்கத்திற்குரியவன். நீ தேவனின் கண்களில் மதிக்கப்படுகிறவன்.